Hello my families எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாழ்ந்த இடம். நான் சின்ன வயசுலேருந்து வாழ்ந்த இடம் இதுதான். நான் எங்கள் தாத்தா பாட்டி தான் என்னை படிக்க வச்சாங்க. இங்கே தான் வந்து நான் வாழ்ந்த இடமே. ஸ்கூலுக்கு போகிறது எல்லாமே இங்கே தான். ஒரு ஒன்றாவதுலேருந்து எட்டாவது வரையும் இங்கே தான் படித்தேன். ஒரு கோயில் விசேஷத்துக்கு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அத்தை வீட்டு கோயில் விசேஷத்துக்கு வந்தோம். அப்படியே சரி நம்ம வாழ்ந்த இடத்தையும் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் உள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே தான் இது இது ஒரு இது ஒரு மூட்டை, மாட்டுக்கு தீவனம் தவிடு இதெல்லாம் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சமையல் ரூம் ஃப்ரெண்ட்ஸ், சின்னசாக தான் இருக்கும். இதிலே வந்து நம்ம எல்லாமே சாப்பாடு கீப்பாடு எல்லாம் செஞ்சுக்கிறது தான். இப்போதான் இப்போதான் இதெல்லாம் ஸ்லாப்பில் போடுச்சு. சின்ன ரூமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். வாங்க ஹாலுக்கு ஹால் காமிக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஹால். மேலே இது எங்கள் தாத்தா ரெடி பண்ணுறது. இதெல்லாம் மேலே பாய் வச்சுக்கிறதுக்கு தனியாக இதெல்லாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் தாத்தா ஒரு ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி தான் இறந்தார். தாத்தா மட்டும் உயிரோடு இருந்திருந்தாருன்னா அப்படியே அவ்வளோ நான் கேட்டது கேட்கறது எல்லாமே எனக்கு செஞ்சுருப்பார். ஆக்சுவலாக வந்து நான் ஒரு கபடி பிளேயர் ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
கபடிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் கபடி தான் விளையாடிட்டு இருப்பேன். ஸ்கூல்லாம் கபடி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் போய் விளையாடின்னு இருக்கேன். இது ஏன் சொல்கிறேன்னா எங்கள் தாத்தா வந்து எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவார். எங்கள் தாத்தானே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதனால் என் என்னையும் எங்கள் தாத்தாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் எந்த நான் நான் ஒரு விளையாட்டு ஆசைப்பட்டு கேட்டேன்னா, விளையாடணும்னு ஆசைப்பட்டேன்னா விளையாடு, உனக்கு உனக்கு நீ முன்னேறுவ, விளையாடு விளையாடுன்னு சொல்லி என்னை வந்து தூண்டினே இருப்பார், என்கரேஜ் பண்ணினே இருப்பார். என்னைய விளையாடு உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லினே இருப்பார். இந்த மூச்சு வாங்குச்சுன்னா கூட குடுக்குன்னு ஓடி போய் ஜூஸ் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. அவ்வளோ சப்போர்ட்டாக இருப்பார். என்னை எங்கள் அப்பா மாதிரி பார்த்துக்கிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அப்பா எங்கள் அம்மா கூட எங்கள் அப்பா அம்மாலாம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களே, வெளியே செஞ்சுட்டு இருந்தாங்களே, அந்த அந்த குறை தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக சொல் அந்த குறை வந்து அவளுக்கு தெரியக்கூடாது அப்படின்றனால என்னை அவங்கள மாதிரியே என்னை பார்த்துக்கிட்டாங்க. அப்பா அம்மா எப்படி பார்த்துப்பாங்களோ அதே மாதிரி என்னை பார்த்துக்கிட்டாங்க. ஒரு அஞ்சு ஒன்றாவதுலேருந்து ஒரு ஏழாவது வரைக்கும் கரண்ட்டே இருக்காது. நாங்கள் இருட்டில் விளக்கு வச்சு தான் படிப்பேனே. எங்கள் பாட்டி வந்து சாப்பாடு கீப்பாடு எல்லாம் செஞ்சுட்டு வேலைக்கு போயிடுவாங்க, தோட்டத்துக்கு வேலைக்கு போயிடுவாங்க. திருப்பி வந்தால் ஹோம் ஒர்க் பண்ணணும்ல, அதனால் விளக்கு வச்சு தான் படிப்பேனே. விளக்கு வச்சு படி எவ்வளோ அவ்வளோவோ கஷ்டப்பட்டு தான் எங்களை வளர்த்துனாங்களே. அப்புறம் கரண்ட் ஒளியே இல்லாதனால அந்த லைட்டு வெளிச்சமே வர இல்லை இல்லை அதனால் லைட்டு வெளிச்சம் கரண்ட்டு கம்பம் இந்த புதுசாக தான். அதுக்கப்புறம் தான் நான் ஏழாவது படிக்குள்ள தான் அந்த கரண்ட்டு கம்பமே போட்டாங்க. போட்ட பின்னாடி அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியுமே. அப்படியே வெளிச்சம் வந்துச்சுன்னா அப்படியே அவ்வளோ ஒரு சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. சரி வாங்க நம்ம போய் அங்கே அந்த பக்கம் சுற்றி பார்க்கலாம். மாமா அந்த மாங்காய் பழம் பறிச்சு தாங்க மாமா. அங்கே இருக்கு பாருங்க பழம், பழுத்துருச்சாட்டுக்குது அந்த பழம். அங்கே இருக்கு பாரு, அதான் பழம்
என்ன சின்ன பிள்ளைத்தனமா?
இவளுக்கு வாய் சும்மாவே இருக்காது, ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்பா.
டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும்.
ஆ இந்தா.
ம் பழுத்து நல்லா பழுத்துருக்கு பாருங்க.
ம் இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக பழுத்துருக்குன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது பழம். அதுக்கு தான் பறிச்சு கொடுங்கன்னு சொன்னேன், அதுக்கே திட்டின்னு போகிறாங்க பாருங்களேன். சூப்பராக இருக்குது. நானும் எங்கள் தாத்தா பார்த்துட்டு இருக்கிறேன்.
அது என்ன ஃபோட்டோவில் ஒரே ஐநூறு இரநூறு.
அது வந்து இது வந்து எங்கள் தாத்தா காசு வந்து லாஸ்ட்டாக சம்பாரித்த காசு இந்த காசு தான் லாஸ்ட்.
என்ன வேலைக்கு போவாங்க தாத்தா?
ம்
தாத்தா என்ன வேலைக்கு போவாங்க?
கல் உடைக்கிறது, கல் இந்த தூக்கி போடுற கல் தூக்கி போடுறது, மண் வாரி போடுறது, இந்த கடைகள் எல்லாம் மண் வாரி போடுவாங்கள்ல, அது எல்லா வேலையுமே செய்வார். தோட்டத்தில் எல்லா வேலையுமே செய்வார். இந்த எந்த வேலையுமே இதே இல்லை, எல்லா வேலையுமே செய்வார். இதுதான் இதுதான் எங்கள் தாத்தா வந்து கடைசியாக வேலை செஞ்ச காசே. அதனால அவர் காசு அவர்கிட்டே வச்சுட்டோம். வாங்க நம்ம போய் வெளியில சுற்றி பார்க்கலாம். பழைய காலத்து பொருள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பானை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. பண்ணை பண்ணதெல்லாம் வந்து இதில் தான் வந்து போட்டு வைப்பாங்க. பண்ணை பண்ணுறதுனா எப்படின்னா இந்த கேவுரு அரிசி அப்புறம் அந்த போட்டு வைப்பாங்கள்ல, நான் பண்ணை பண்ணுறதுலாம் அந்த பண்ணை பண்ணுறதுலாம் வந்து பெருசாக போட்டு வைக்கிறதுக்கு எதுவும் இருக்காது. அதனால பானையில தான் போட்டு வைப்பாங்க, பெரிய பெரிய பானையில தான். பழைய காலத்து பொருள் எதுனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க எங்கள் பாட்டி. மிளகா, இது சின்ன சின்ன மிளகா மாமா, இது வந்து நீட்டு மிளகா இல்லை, சின்ன சின்ன மிளகா, இது ரவு ரவுண்டு வரும்ல அது. அத்தை போட்டு வச்சது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க மாதுளை பழம், டிராகன் டிராகன் இங்கே பாருங்க. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன் பழம், நான் ஒரு தடவை பாட்டு சாப்பிட்ருக்கேன். அத்தையை கேட்டால் தெரியும் எத்தனை பழம் சாப்பிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஒரு ரெண்டு மூணு பழம் விட்டுருக்கோம் டிராகன் பழம். திரும்பி எப்போ இருக்குன்னு தெரியல உமானா. இது வந்து சும்மா வீட்டில் இருக்கிறதுக்கு சரி காய்கறி எதுனா இல்லைன்னு சொல்லிட்டுனா பாட்டி வந்து போட்டு வச்சுருவாங்க. மழை காலத்தில் வரும்ல, அதனால போட்டு வச்சுருவாங்க. அவரைக்காய், பீக்கங்காய் அதெல்லாம் போட்டு வச்சுருவாங்க. தக்காளி எல்லாம் போட்டு வச்சுருவாங்க பாட்டி. ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் பாட்டி வீட்டில் வந்து வளர்ந்துருக்கீங்க, எப்படி உங்கள் உங்கள் நீங்கள் எப்படி வந்து உங்களை எப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அவ்வளோதான், அதை விசேஷத்துக்கு வந்தோம் இல்லையா, அதனால சரி அப்படியே காமிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போகலாம். தம்பி வேறு தூங்கிட்டு இருக்கிறான், அதுக்குள்ளே சரி போகணும். சரி பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். பாய்.